ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு பீஃப் கறி ஒன்று செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சேவ் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாயிட்டு ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக ஜாதி பத்திரி, கொஞ்சம் கல்பாசி, சின்ன துண்டு பட்டை. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நான் 2 பெரிய சைஸ் பல்லாரியாக வெட்டி வச்சுருக்கேன் இந்த மாதிரி, அதை இதில் சேர்த்துப்போம். லைட்டாக இது கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம் வெங்காயத்தை. இப்போ வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இதில் ஒரு தக்காளி சேர்த்துப்போம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் வத்தல் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், 3/4 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டோம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துருவோம். நான் கறியும் கொஞ்சம் எலும்பும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2.5 ஸ்பூன் தயிர் சேர்த்துப்போம். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு விசில் போடாமல் குக்கரை ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வைப்போம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம கறி வேகிறது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ உரப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு 5 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 5 விசில் வந்துட்டு இப்போ நான் ஒரு 2 உருளைக்கிழங்க தோல் சீவி இப்படி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். இப்போ ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிட்டோம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். நம்மளுடைய பீப் குழம்பு ரெடி ஆகிட்டு இந்த பீப் குழம்பு இட்லி, சாதம், சப்பாத்தி, புரோட்டா, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அப்படியே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.